ஸோ அடுத்த ராசி நம்ம kadagam தான். ஸோ கடகத்துக்கு இந்த மூன்று பெயர்ச்சியும் எப்படி இருக்கு மேம்?
பொதுவாக வந்து கடகத்துக்கு வந்து பாருங்க, இவ்வளோ நாள் வந்து சனி வந்து அஷ்டமத்து சனியாக இருந்தாருமா. இப்போ சனி வந்து பாக்கிய சனியாக வந்திருக்காரு. அப்போ அஷ்டமத்து சனியும் போது கடகம் பட்ட கஷ்டம் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. கடந்த ரெண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தசை நல்லா இருந்த கடகம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. தசை பெருசாக ஃபேவர் ஆயில்ல, தசை நல்லா இருந்தவங்க நாற்பது சதவீதம் தான் அனுபவிச்சாங்க. தசையும் ஃபேவரா இல்லை, அதுலேயும் வந்து சிலருக்கு சனி தசையே இருந்துச்சுன்னா அவங்க பயங்கரமாக வறுத்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படாப்பா வந்து சனி மாறுவாரு, மாறலன்னா நம்மளே தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நிறைய கடகராசி யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்போ சனி வந்து பாருங்க ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போன சனி வந்து பாருங்க இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறாரு. பாக்கியம் அப்படின்னாலே குட் லக்மா. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சிருச்சு, நல்ல ஹஸ்பண்ட் அமைஞ்சிட்டான், மனசுக்கு விருப்பப்பட்ட ஹஸ்பண்ட் அமைஞ்சிட்டான், நல்ல குழந்தை பிறந்துருச்சு, மாமியார் மாமனார் நல்லபடியாக அமைச்சிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க, இந்த பொண்ணு சரியான பாக்கியவதிப்பா, எவ்வளோ நல்ல பாக்கியவதி இந்த பொண்ணு, எல்லாமே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுதான் வந்து பாருங்க பாக்கியஸ்தானத்துக்கு போன சனி எல்லா குட் லக்கையும் எல்லா ஃபார்ச்சுனையும் எல்லா ப்ளஸ்ஸையும் கொடுக்க போறார் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்போ ரெண்டரை வருஷம் சனி சூப்பர் டூப்பராக இருக்க போறார். அதுக்கு மேலே குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிருக்கார். பன்னெண்டாம் பாவத்துக்கு போயிருக்க குரு என்ன சொல்லுவாங்கன்னா விரய குரு அப்படிம்பாங்க. விரய குருன்னா செலவு, எக்ஸ்பென்சஸ், அதை கொடுக்க போறார். அப்போ தேவையில்லாத செலவு எக்ஸ்பென்சஸ்லாம் கடகத்துக்கு வந்துருமா, இப்போ நாங்கள் செலவு பண்ணுறது கையில் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற கடகமும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ இங்கே விரைய குரு அப்படின்றது என்னன்னா செலவு கொடுப்பாரு, ஆனால் அந்த செலவுனால எனக்கு ஹாப்பினஸ் கிடைக்குது, எனக்கு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுப விரயம் அப்படிம்பாங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, புதுசாக வீடு வாங்குறது, ஃப்ளாட் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, பிள்ளைங்களை ஃபாரின் அமுச்சு படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய கடகத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இல்லைங்க நானே பிள்ளை தான், நானே வந்து சின்ன பொண்ணு தான், நானே சின்ன பையன் தான் அப்படின்னு இவங்களே ஃபாரின் போகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கடகத்துக்கு உண்டுமா. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ராகு கேது. ராகு கேது வந்து பாருங்க எட்டு ரெண்டு. இதில் ராகு எட்டு அஷ்டமத்து ஸ்தான ராகு, துஷ்தான ராகு. அப்போ ராகு சில பல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு தான் வரோம், ராகு எட்டாம் பாவத்தில் இருந்தாலும் குருனோட பார்வை வந்து ராகு மேலே இருக்கிறதுனால அதை குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. பொதுவாக எட்டாம் பாவத்து ராகு நம்மள சொசைட்டியில் ஏதாவது ஒரு விதத்தில் அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு அப்படின்றத ஏற்படுத்தும், ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தும். ஆனால் குருனோட பார்வை இருக்கிறதுனால அதை ஓவர் கம் பண்ணிடலாம், அதை நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. கேது குடும்பஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க குடும்பத்தோடு பொதுவாக கடகம் வந்து பாருங்க ரொம்ப அஃபெக்ஷனேட், ரொம்ப லவ்வபிள், எனக்கு சாயறதுக்கு எப்பயுமே ஒரு தோல் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க டிபெண்ட் ராசி அப்படின்னு சொல்லலாம் கடகத்தை. அப்போ அப்படிப்பட்டவங்களே வந்து பாருங்க குடும்பத்தோட ஒட்டி இருக்காத மாதிரி, எனக்கு பெருசாக யார் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுதல் இல்லை, நான் தாமரை இலையில தண்ணி மாதிரி இருக்கேன், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். அதே மாதிரி பாருங்க குடும்பத்தில் சில பல அப்படியே ஒரு லைட்டாக பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேரும் தனித்தனியாக இருப்பாங்க, யாரும் யார் கூடயும் ஒட்டவே மாட்டாங்க.
அந்யோன்யம் அப்படின்றதுக்கு அது வெளிநாட்டு கலாச்சாரம் மாதிரி. அப்படி இப்போ நம்ம வந்து நம்ம இந்தியாவில தான் இந்த அண்ணன் தம்பி மாமன் மச்சான் உறவுகள் எல்லாரோடவும் இருக்கும் இல்லைங்களா? இப்போ வெளிநாட்டு ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அப்படி ஒட்டி உறவாடுறது இல்லை. இப்போ நம்மளும் அந்த மாதிரி கல்ச்சர் வந்துருச்சு. இந்த ஃபோன் ஒன்று வந்ததுலேருந்து எல்லாரும் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் ஃபேமிலியில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் நாலு ஃபோன் வச்சு பார்த்துட்டு தான் இருப்பாங்க இல்லைங்களா?
ம். ஆமா மேம்.
இப்போ வந்து பாருங்க அந்த அந்யோன்யமின்மை அப்படின்றது கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிம்பிள். இதெல்லாம் வந்து பாருங்க இந்த கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய பலன்கள். இப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? இப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம வந்து பாருங்க ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. நம்ம கொஞ்சம் ட்ராவலிங்லாம் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பாருங்க குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத குழப்பம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க குழந்தை வந்து பாருங்க பெருசாக ஒட்ட மாட்டேங்குது, பெருசாக வந்து பாருங்க சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னா ஐயோ இல்லை இல்லை கேட்கணும், சொல்கிற பேச்சை செய்யணும், இது தப்பு பண்ணுற, நீ இப்படி வந்து கேரக்டர் மாறுது இப்படின்லாம் நம்ம வந்து அவங்கள வந்து பெருசாக கண்டிக்கணுன்ற அவசியமே இல்லை. அம்மா நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக வரும்போது அதுவே மாறிடும். அப்படியே விட்டுட்டா ஃப்ரீயாக விட்டுட்டா இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி போயிடும். ஆனால் அது ஒரு சின்ன இம்பேக்ட் தான், பெருசு இல்லை. அப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பல குழப்பங்கள் அப்படின்றது வரும். அந்த குழப்பங்களை பெருசாக நம்ம வந்து மனசுல போட்டு டென்ஷன் ஆகிக்காம இது கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு கடவுள் வழிபாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லம்மா. இதில் மட்டும் நம்ம காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் எட்டுல ராகு அப்படின் போது ஆரோக்கியத்தில் காம்ப்ளிகேஷன் காம்ப்ளிகேஷன்ஸ் லைட்டாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அது நம்ம காஷியஸாக இருக்கணும். சமுதாயத்தில் நம்ம பேர் கெட்டுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு, அதில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். ஆனால் ஜென்ரலாகவே வந்து பாருங்கம்மா எட்டு ராகு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தனாலும் இருக்குதுனாலும் திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதும் ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் அதுவும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ ஆன் the whole பெருசாக நெகட்டிவ் கிடையாதுமா, ஜாக்கிரதையாக மட்டும் சில பல விஷயங்கள்ல இருந்தால் போதுமானதுமா.
Okay ma'am. So நல்லது, கெட்டது எல்லாமே ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. பரிகாரம்னு ஒரு விஷயங்கள் இருக்கும்ல மேம். இந்த ராசிக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணா இந்த வருஷம் நல்லா இருக்கும் மேம்?
ஆமாம் ஆமாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா kadagam இந்த தக்கோலம் பக்கத்தில் எலும்பன் கோட்டூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குமா. அங்கே வந்து ரம்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து நிறைய பொண்ணுங்க யார் பார்க்குறாங்களோ அவங்க உடனே செய்வாங்க. காரணம் என்னன்னா ரம்பேஸ்வரர் ஆலயம் ரம்பை வழிபட்டு ஈசன் கிட்ட சாப விமோச்சனமான இடம். ரம்பை அந்த ஈசனை வழிபாடு பண்ண அப்புறம் தான் அதீத அழகானாலாம். பொதுவாக வந்து அப்சரஸ்ல எல்லார்கிட்டையும் சின்ன சின்ன குறை இருந்துச்சு. அப்போ குறையே இல்லாத ஒரு அப்சரஸை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரம்மன் வந்து பார்த்தீங்கன்னா திலோத்தமாவை உருவாக்கியிருப்பார். திலோத்தமா வந்து படைச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரம்பக்கிட்டையும் சில பல குறைகள் இருந்துச்சு. ஆனா அந்த ஈசனை ரம்பேஸ்வரரை வழிபாடு பண்ண பின்னாடி ரம்பை வழிபட்டதுனால அந்த ஈசன் பேரு ரம்பேஸ்வரர். ஓகேங்களா? அங்க இருக்க குளத்துல குளிச்சுட்டு அவ வழிபாடு பண்ணியிருப்பா. அவளுக்கு ஒரு சாபம் வந்திருக்கும், அந்த சாப விமோச்சனத்துக்காக வழிபாடு பண்ணியிருப்பா. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாருங்க யார் அந்த ஈசனை வழிபாடு பண்ணாலும் அதீத அழகாவாங்க. அதே கண்ணு அதே முக்கு அதே வாய் தான், பட் அவங்க வந்து அட்ராக்டிவ் ஆவாங்க அப்படின்றது விதி. இது நம்ம அட்ராக்ஷனுக்காக போல, பட் பியாண்ட் that இவங்க வந்து பாருங்க அந்த எலும்பன் கோட்டூர்ல இருக்க ரம்பேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். அது வந்து இவங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க முடியல அப்படின்னா இவங்க சிம்பிளாக வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈசன் கோயில் இருக்குது அப்படின்னா நம்ம சோமவார வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா. அதாவது திங்கக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுறது. கடகம் கடகத்தினோட ஆதிக்கம் பெற்ற கிரகம் யாரு அப்படின்னா சந்திரன் தான்.
ம்.
அப்போ சோமவார வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு, அதுவும் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அதீத நற்பலன்களை கொடுக்குமா. சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
Okay ma'am. So இந்த வருஷம் வந்து இவங்களுக்கு வந்து அ ரொம்ப பெருசா வந்து எதுவுமே இல்ல. நார்மலா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம்
ஸோ அ இது இல்லாம வந்து என்னன்னா, கடகராசினியர்களுக்கு வந்து நெறைய டவுட் வரும். அ எல்லா வருஷமும் வந்து நாங்க இப்படிதான் நார்மலா இருக்கேன், நார்மலா இருக்கேன்னு சொல்றீங்க. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை எங்களுக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வருஷமும் அது மாரி ஏதாச்சும் எப்படி நார்மலா இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை வருமா மேம்?
இல்லைம்மா, கடந்த ரெண்டரை வருஷமா அவங்க நல்லா இல்லை, அஷ்டமத்து சனியில் இருந்தாங்கம்மா.
ம்.
பொதுவாக அஷ்டமத்து சனியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அஞ்சு விஷயம் வந்து நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். ஃபர்ஸ்ட் விஷயம் கை இருப்பு கரைஞ்சிடும். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்மளுக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. மூணாவது விஷயம் தொழில் செய்கிற இடத்துல நிம்மதி இருக்காது. நாலாவது சமுதாயத்தில் நிம்மதி இருக்காது. அஞ்சாவது ஆரோக்கிய குறைபாடும் இருக்கும். கடகம் இதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. கடந்த ரெண்டரை வருஷமா நல்லா இல்லை.
அனுபவிச்சிருக்காங்க.
நான் தான் சொல்றேன், தசை நல்லா இருந்தவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ம்.
அப்ப இந்த ரெண்டரை வருஷம் அப்படி இல்லைம்மா. சனி பாக்கிய சனியா வரும். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி ஒண்ணுத்த கொடுக்கணும்னா யாராலையும் அந்த தடுக்க முடியாதுமா, விதி கிரகம் அப்படின்றதுனால சாலிடா நல்லா இருக்கும். ஆனா உங்க சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, சனி ஜாதகத்துல நல்லா இருக்கணும் இல்லைங்களா? சனி நிறைய நல்லது கொடுப்பாரு. ஆனா உன் சுய ஜாதகத்துல சனி நல்லா இல்லை அப்படின்னா பெருசா நல்லது கொடுக்க முடியாது. அந்த இந்த பலன்கள் அப்படின்றது முழுசும் வராது. அப்ப சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரா பார்த்துட்டா போதும். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காருன்னா கோச்சார சனி கண்டிப்பா நிறைய நல்லது கொடுப்பாருமா, கவலையே வேண்டாம்.
Okay ma'am. So எப்படி கடக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது தெளிவா வந்து எல்லாத்துக்கும் தெரியிற மாரி சொல்லிட்டீங்க. எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு கூட தெளிவா சொல்லிட்டீங்க. ஸோ நம்ம அடுத்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் மேம். நன்றி மேம்.
நன்றி.